Zhagaram voice உறவுகளுக்கு வணக்கம். வர ஜூலை 10ஆம் தேதி வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த தேர்தல் வந்து எல்லா கட்சிகளுக்குமே ஒரு முக்கியமான தேர்தலாக அமைய போகுது. ஏன்னா 2026 தேர்தலுக்கு ஒரு முன்னோட்டமாக இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வந்து அமையும். ஏன்னா 2024 தேர்தல் அறிவிப்பு வந்ததுக்கு பிறகு யார் மூன்றாவது கட்சி, யார் இரண்டாவது கட்சி அப்படின்னு சொல்லி பார்க்கப்படும் போது பல கட்சிகள் வந்து போட்டி போடுது. அதில் குறிப்பாக பல விஷயங்கள் இதில் பார்க்கலாம். எப்படின்னா, இந்த தேர்தல் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு முக்கியமான தேர்தலாக அமையும். ஏன்னா அவங்க சின்னம் வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருக்காங்க. ஒரு முக்கியமான ஒரு 8% வாக்கு வாங்கியிருக்காங்க. அப்படிங்கும்போது இந்த தேர்தலை வந்து அவங்களுக்கு முக்கியமான ஒரு தேர்தலாக அமையும். அதே போல் அதிமுகவுக்கும் இந்த தேர்தல் வந்து 2026இல் இவங்க ஜெயிப்பாங்களா, 2026இல் ஆட்சியை பிடிக்க முடியுமா அப்படிங்கிற தேர்தலாக அமையும். அதே போல் பாமகவுக்கும் இந்த தேர்தல் வந்து நம் அடுத்த தேர்தலுக்கு முன்னோட்டமாக அமைகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. திமுகவுக்கு வந்து இது ஆளுங்கட்சி, அதனால் இது ஜெயிச்சே ஆகக்கூடிய கட்டாய சூழலில் வந்து இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அமையும். அப்படி பார்க்க போனோம்னு வச்சுக்கோங்களேன், குறிப்பாக எல்லா கட்சிகளுக்குமே அதாவது யாருமே தவிர்க்க முடியாத தேர்தல். இதை வந்து ஒரு சாதாரணமாக ஒரு இடைத்தேர்தலாக கடந்து போக முடியாத தேர்தலாக தான் அமையும். அதில் முக்கியமாக குறிப்பாக நம்ம பார்க்க வேண்டியது வந்து naam tamilar katchi. naam tamilar katchi வந்து இந்த அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக 2024 தேர்தல் அந்த 8% வாக்கு வாங்கினதுக்கு பிறகு சந்திக்க போகிற முதல் தேர்தல், முதல் இடைத்தேர்தல் வந்து இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல். அப்போ பார்க்கும்போது இந்த 8% வாக்கு வாங்கி வச்சுக்கிட்டு அவங்க முதல்ல இந்த இடைத்தேர்தல் சந்திக்கும் போது எந்த சின்னத்தை அவங்களுக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிற வந்து கேள்வி எல்லாருக்கும் அமையும். ஏன்னா முன்னாடி வந்து விவசாய சின்னம் இருந்தப்போ வந்து அந்த வாக்கு சதவீதம் இல்லாதனால வந்து பறிச்சுட்டாங்க அப்படின்லாம் வந்து தேர்தல் ஆணையம் சொன்னிச்சு. ஸோ அந்த விவசாய சின்னம் வந்து பொதுப்பட்டியலில் சுயேட்சை இடத்துக்கு போனதுக்கு பிறகு இப்போ அங்கீகரிக்கப்பட்ட சின்னமாக, அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வந்து naam tamilar katchi மாறி இருக்கு. அப்போ இந்த தேர்தலில் வந்து விவசாய சின்னத்தை பெறுவாங்களா naam tamilar katchi அப்படின்னு பார்க்க போனோம்னா அது வர்றதுக்கு பெரும்பான்மையாக வாய்ப்பு இருக்குது. இந்த தேர்தலில் வந்து naam tamilar கட்சிக்கு விவசாய சின்னம் கிடைக்கிறதுக்கு. ஏன்னா கடந்த இடைத்தேர்தல், ஈரோடு இடைத்தேர்தலே வந்து பார்த்தோம்னா பொதுவாக சின்னத்தில் வந்து விவசாய சின்னம் பார்க்கப்பட்டுச்சு. அப்போ யாருக்கு இந்த சின்னம் கிடைக்கணும், யாருக்கு இந்த சின்னம் வந்து முன்னுரிமை கொடுக்கணும்னு பார்த்தோம்னா அங்கீகரிக்கப்பட்ட கட்சிக்கு தான் அது வந்து முதல்ல வந்து கேட்பாங்க. அதுக்கு பிறகு தான் சுயேட்சை கட்சி கேட்பாங்க. அப்போ இந்த தேர்தலில் naam tamilar katchi கட்சிக்காக இப்போ போட்டியிடுற மருத்துவர் அபிநயாவுக்கு வந்து விவசாய சின்னம் கிடைக்கிறதுக்கு 90% வந்து வாய்ப்புகள் இருக்குது. இந்த தேர்தலில் உங்களுக்கு விவசாய சின்னம் கிடைச்சிச்சின்னா ஒரு இன்னும் கூடுதலான வாய்ப்புகளும் கூடுதலான வாக்கு சதவீதமும் இன்னும் அதிகரிக்கிறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் இருக்குது. அப்படி விவசாய சின்னத்தோட இந்த தேர்தலில் naam tamilar katchi அறிவிச்சிருக்க மருத்துவர் அபிநயா இந்த விக்கிரவாண்டி தொகுதியில் போட்டியிடுறதுனால வந்து naam tamilar கட்சிக்கு இன்னும் கூடுதல் பலமாக அமையும். ஏன்னா அவங்க வந்து ஏற்கனவே அந்த தொகுதியை சேர்ந்தவங்க, அதாவது விக்கிரவாண்டி தொகுதியை சேர்ந்தவங்க. அவங்க அப்பா வந்து நாம் தமிழர் கட்சியோட மருத்துவர் பாசறையில் இருக்கிறதுனால இது சொந்த தொகுதிங்கிறதுனால இன்னும் கூடுதலாக அவங்களுக்கு வாய்ப்புகள் வர்றதுக்கும் ஏற்கனவே அந்த சொந்த தொகுதியில் வந்து உள்ள தொண்டர்கள்லாம் வந்து வேலை பார்க்கறதுக்கு ரொம்ப சுலபமாக அமையும். இன்னொரு விஷயம், மருத்துவர் அபிநயா வந்து ஏற்கனவே தருமபுரியில் தொகுதியில் சௌமியா அன்புமணியை போட்டிட்டு ஒரு பரிச்சயமான முகமாக இருந்ததுனால இந்த தொகுதியிலையும் பெரும்பான்மையான வாக்குகள் பெறத்துக்கு அதிக வாய்ப்புகள் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த விக்கிரவாண்டி தொகுதியை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சி 2019 இடைத்தேர்தலில் வந்து கந்தசாமி அவர்கள் போட்டிக்கிட்டு வந்து கிட்டத்தட்ட 2921 வாக்குகள் வாங்கியிருக்காரு. அதுக்கு பிறகு 2021 வந்து சீபா ஆஷ்மிங்கிறவங்க வந்து 8216 ஓட்டு வாங்கியிருக்காங்க. அதுக்கு பிறகு களஞ்சியம் அவர்கள் போட்டியிட்டு இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் வந்து 2352 ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது நாம் தமிழர் கட்சி வந்து படிப்படியாக இந்த விக்கிரவாண்டி தொகுதியில் வந்து படிப்படியாக முன்னேறி 1%, 4%, 5% சொல்லி அவங்க வந்து முன்னேறி தான் வந்துக்கிட்டு இருக்காங்க இந்த விக்கிரவாண்டி தொகுதியை பொறுத்த வரைக்கும். அப்பங்கும்போது இந்த தேர்தலில் மருத்துவர் அபிநயா போட்டிக்கிறதும் விவசாய சின்னமும் நாம் தமிழர் கட்சி கிடச்சிச்சின்னா இந்த நாம் தமிழர் கட்சி ஏற்கனவே 8% வாக்கு வங்கி வாங்கியிருக்க, இந்த 8% ஏற்கனவே விக்கிரவாண்டி தொகுதியில் வாங்கியிருக்க, இந்த 4% இதெல்லாம் பார்க்கும்போது டபுள் மடங்காகிறதுக்கு வந்து மிகப்பெரிய வாய்ப்புகள் அமையுது இந்த நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும். அதே போல் அதிமுக எடுத்துட்டோம்னா 2016 வந்து 31% வாக்கு வாங்கியிருக்காங்க. 2019 வந்து 60% வாக்கு வாங்கியிருக்காங்க. 2019 60% வாங்கினதுக்கு முக்கியமான காரணம் பாமக, பாஜக இது மாதிரி கூட்டணி கட்சிகள்லாம் ஒன்றா சேர்ந்ததுனால ஒரு 60% வாக்கு வாங்கியிருக்காங்க. 2021 வந்து 43% வாங்கியிருக்காங்க. 2024 வந்து இப்போ நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் விக்கிரவாண்டி தொகுதியில் வந்து 28% வாங்கியிருக்காங்க. அதாவது தனிச்சு நின்று பாமகவோட கூட்டணி இல்லாமல் 28% வாங்கியிருக்காங்க. அதே இடத்துல வந்து திமுக பார்த்தோம்னா 2016 36%, 2019 வந்து அதே 36%, 2021 48%, 2024 வந்து 30% வாங்கியிருக்காங்க. அப்போ கம்பேர் பண்ணி, அதாவது திமுகவும் அதிமுகவும் நம்ம வந்து கணக்கு பண்ணி பார்த்தோம்னா திமுக வந்து 30%, இந்த 2024 அதிமுக வந்து 28% தான் வாங்கியிருக்காங்க. அப்போ திமுகவும் அதிமுகவுக்கும் இந்த தேர்தல் வந்து பெரும் பல பரீட்சையாக நடக்கும். இதே நேரத்தில் பாமக எடுத்துட்டோம்னா 1,81,000 வாக்குக்கிட்ட வாங்கியிருக்காங்க. இந்த வாக்குகளை மையமாக வச்சு தான் பாமக பாஜக வந்து அவங்க வேட்பாளர் யாரையும் நிறுத்தாமல் பாமக நிற்கட்டும்னு சொல்லி பாமக வேட்பாளர் சொல்லியிருக்காங்க. அப்போ பாமகவுக்கும் இந்த தேர்தலில் தன்னோட பலத்தை நிரூபிக்கிறதுக்கு ஒரு இந்த இடைத்தேர்தல், விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வந்து ஒரு பெரிய சவாலாக அமையும். ஏன்னா அவங்க சௌமியா அன்புமணி வந்து அங்கே தோத்துட்டாங்க. வட தமிழகத்தில் வந்து பாமக வந்து ரொம்ப செல்வாக்கு கலந்துருச்சு, வாக்கு சதவீதம் வந்து இல்லாமல் போயிடுச்சு, அங்கீகரிக்கப்பட்ட கட்சி இதுலேருந்து கீழே இறங்கி அங்கீகரிக்கப்படாத கட்சியாக மாறிடுச்சு. அப்படிங்கும்போது இந்த தேர்தலில் வந்து பாமக தன்னோட பலத்தை வந்து நிரூபிச்சே ஆக வேண்டிய கட்டாய சூழலில் பாமகவுக்கு அமையும். அதே பாஜகவுக்கும் நாங்கள் இந்த தேர்தலில் அதிமுகவை விட கூடுதலாக வாங்குவோம் அப்படிங்கிற ஒரு பலப்பரீட்சையும் வந்து இந்த தேர்தலில் நடைபெறும். அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சியாக இருக்க திமுக 30% தான் வாங்கியிருக்கு. எதிர்கட்சியாக இருக்க அதிமுக வந்து 28% வாங்கியிருக்கு. பாமக இந்த இடத்துல வந்து நாங்கள் வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருக்கோம், இல்லை செல்வாக்கு மிக்க கட்சியாக நாங்கள் வந்து வடதமிழகத்தில் இருக்கோங்கிறது ப்ரூஃப் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்குது. naam tamilar katchi ஏற்கனவே அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இப்போ 2024 மாறின பிறகு இந்த தேர்தலில் போட்டியிடும் போது இன்னமும் அவங்களுக்கு கூடுதல் உற்சாகத்தோடு அவங்க வந்து போட்டி போடுறாங்க. ஏன்னா நாங்கள் வந்து மற்றவை கிடையாது, இது மற்ற ஒவ்வொரு தேர்தலையும் வந்து மற்றவை மற்றவைன்னு சொல்லி எங்களை வந்து புறக்கணிக்கப்பட்ட இந்த நேரத்தில் அவங்களுக்கு இது வந்து கூடுதல் போனஸாக அந்த தேர்தல் அமையும். அப்போ ரொம்ப கூடுதலாக உற்சாகமாக ஏற்கனவே வந்து 2024 இப்போ தேர்தலில் வந்து வேலை பார்த்த அதாவது naam tamilar katchi தொண்டர்கள்லாம் வந்து இந்த தேர்தல்லையும் வந்து ரொம்ப வேகமாக வேலை பார்த்து ஏற்கனவே அறிமுகமான நாம் தமிழர் கட்சியின் மருத்துவர் அபிநயா வந்து போட்டி போடும்போது அவங்க அப்பாவும் மருத்துவர் பாசலில் இருக்கும்போது ரொம்ப வேகமாக வேலை பார்த்து இன்னும் கூடுதலான வாக்குகள் பெறத்துக்கு பெரும்பான்மையான வாய்ப்புகள் இருக்குது. இந்த தேர்தல் எல்லா கட்சிக்குமே ஒரு முக்கியமான தேர்தல். அதில் குறிப்பாக பார்த்தோம்னா naam tamilar கட்சிக்கு இந்த தேர்தல் வந்து மிக முக்கியமான தேர்தலாக மாறும். ஏன்னா இந்த விவசாய சின்னத்தை மீண்டும் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த தேர்தலில் வந்து naam tamilar கட்சிக்கு விவசாய சின்னம் கிடச்சிச்சின்னா 2026 தேர்தலில் வந்து அவங்களுக்கு பெரிய ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். ஏற்கனவே விஜய் அவர்கள் வந்து கூட்டணி சேர்றாங்க வாய்ப்புகள் இருக்கும்போது இந்த விவசாய சின்னத்தோடு naam tamilar katchi விஜயோட இணைஞ்சாருன்னா 2026க்கான முதல் படிக்கட்டாக, வெற்றி படிக்கட்டுக்கான முதல் படிக்கட்டாக இந்த விக்கிரவாண்டி தேர்தல் வந்து naam tamilar கட்சிக்கு அமையும். நன்றி, வணக்கம்.